நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திருவண்ணாமலையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை துணை சபாநாயகர் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் திருவண்ணாமலை வட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பழைய அரசு மருத்துவமனை எதிரில் உள்ள கலைஞர் கருணாநிதி பல்நோக்கு அரங்கத்தில் வருவாய்த்துறை சார்பாக பட்டா மாற்றம், வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி வழங்கினார். மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன், திருவண்ணாமலை வட்டாட்சியர் மோகனராமன் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மேலும் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தமிழக அரசு வழங்கிக் கொண்டு வருகின்றது என சட்டப்பேரவை துணைத் தலைவர் பெருமிதம் கொண்டார்.